வணக்கம் சகோதரிகளே, தாய்மார்களே, தங்கச்சிமார்களே, நாளை ஆடி வெள்ளி வருகிறது. இந்த பிரபஞ்ச பேராற்றலில் இருக்கக்கூடிய சக்தி தெய்வத்தின் அருளை பெற்று உங்க குடும்பத்தின் அனைத்து தோஷங்களையும் போக்குங்கள். நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டு, மஞ்சளும் தேய்த்து குளித்து விட்டு, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடிக்கு மஞ்சள் தெளித்து ஒரு தீபம் ஏற்றி மனமாற வழிபாடுகளை செய்யுங்க. கூடவே காலை உணவாக பாசி பயிரில் ஒரு பாயாசம் செஞ்சு உங்கள் பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுங்க. கூடவே மகாலட்சுமி அஷ்டகத்தையும் கனகதார சோஸ்திரத்தையும் மனமுருகி படியுங்கள், நல்லது நடக்கும். ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம் வரலட்சுமியோட லட்சுமி தெய்வத்தோட பீஜ மந்திரம். நாளை உங்களோட உள்ளங்கையில எழுதிக்கங்க, முடிஞ்சா மருதாணி போட்டு. கூடவே நீங்க இந்த மந்திரத்தை 27 முறை இரவு எழுதி விட்டு உறங்கச் செல்லுங்கள். இதை செய்யக்கூடிய எந்த பெண்ணுக்கும் லட்சுமி கடாட்சம் பெருகும். அந்த குடும்பத்தோட சக்தியே நீங்க தான். உங்க சக்தியை பெருக்குங்க, உங்க குடும்பத்தின் சக்தியும் பெருகும். பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரை வர இருக்கின்றேன். மதுரையில் என்னை சந்திக்க நம்மளோட கல்பத்தரு பயிற்சியில சூட்சம தீட்சை பெற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆடிவெள்ளி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.